நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
தமிழகத்தில் பள்ளி மாணவர்கள் இடையே போதை பழக்கம் பரவி இருக்கிறதா என்பதை கண்டறிய மாநில பள்ளிக்கல்வித்துறை சிறப்பு நடவடிக்கை எடுத்துள்ளது. தமிழகத்தில் இளைஞர்கள் கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி வருகின்றனர். இதுகுறித்த புகார்கள் அதிகரித்து வரும் நிலையில் மது விலக்கு மற்றும் கலால் துறையின் கோரிக்கைக்கு இணங்க இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. இதற்காக பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் மாநிலம் முழுவதும் உள்ள மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் மாணவர்களிடையே போதை பழக்கம் தொடர்பான தகவல்களை மது விலக்கு மற்றும் கலால் துறை வழங்கியுள்ள சிறப்பு லிங்கின் மூலம் பதிவு செய்ய வேண்டும் என்றும், அந்த தகவல்களை செப்டம்பர் பத்தாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் இயங்கி வரும் அனைத்து நடுநிலைப் பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் இந்த பணிக்கு தேவையான தகவல்களை உடனடியாக பதிவு செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரின் இந்த உத்தரவின் மூலம் தமிழகத்தில் பள்ளி மாணவர்களிடையே எந்த அளவிற்கு போதை பழக்கம் ஊடுருவி உள்ளது என்பதை, வகை எந்த வகையான மாணவர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர் போன்ற விவரங்கள் தெளிவாக வெளிப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.